விஜய பிரபாகரனுக்கு சாதகமான வெற்றி வாய்ப்பு. விருதுநகரில் தொடங்கிய மறு வாக்குப்பதிவு, தேர்தல் ஆணையம் அதிரடி அறிவிப்பு. அதாவது விருதுநகர் லோக்சபா தொகுதியில் congress வேட்பாளர் மாணிக்கம் தாகூரிடம் நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டுகள் வித்தியாசத்தில் தேமுதிக வேட்பாளர் vijaya prabhakaran தோல்வியடைந்தார். அதேபோல் ஓட்டு எண்ணிக்கையில் குளறுபடி நடந்ததாக தேமுதிக குற்றம் சாட்டிய நிலையில்தான் மறு வாக்கு எண்ணிக்கை கோரி டெல்லியில் நேற்று முன்தினம் vijaya prabhakaran தேர்தல் ஆணையரை சந்தித்து மனு அளித்திருந்தார். இதனால் விருதுநகரில் ரிசல்ட் மாறப்போகிறதா என்ற பெரிய கேள்வியும் எழுந்து வந்தது. மேலும் இந்த ஓட்டு எண்ணிக்கையின் போது விருதுநகர் லோக்சபா தொகுதியில் கடும் போட்டி நிலவியது. இந்த தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் congress சார்பில் சிட்டிங் எம்பியாக மீண்டும் manickam thahoor போட்டியிட்டார். அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளராக களமிறங்கிய vijayakanth இன் மகன் vijaya prabhakaran போட்டியிட்டிருந்தார். பாஜக சார்பில் rathika களமிறங்கியிருந்தார். மேலும் இதில் தொடக்கம் முதலே congress வேட்பாளர் manickam thahoor மற்றும் தேமுதிக வேட்பாளர் vijaya prabhakaran இடையே கடும் போட்டி நிலவி வந்தது. ஒவ்வொரு சுற்று வாக்கு எண்ணிக்கையின் போதும் அவர்கள் மூன்று பேரும் மாறி மாறி முன்னிலை வகித்து வந்தனர். இறுதியில் congress வேட்பாளர் manickam thahoor மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றார். தேமுதிகவின் vijaya prabhakaran மூன்று லட்சத்தி எண்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரசின் மாணிக்கம் தாகூரிடம் தோற்று போனார் vijaya prabhakaran. இந்த தொகுதியில் பாஜக வேட்பாளர் rathika மற்றும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தோரு வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டார். குறிப்பாக இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு விஜய பிரபாகரனின் தாயும் தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளருமான premalatha vijayakanth பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், விருதுநகரில் ஓட்டு எண்ணிக்கையின் போது குளறுபடி நடந்தது, சூழ்ச்சி செய்து விஜய பிரபாகரனை ஜெயிக்க விடக்கூடாது என்பதற்காக அமைச்சர்களை வைத்து அதிகாரிகளை மிரட்டி கலெக்டர் பிரஷர் தாங்க முடியாமல் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்யும் வகையில் தவறு நடந்துள்ளது. இதனால் மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்று கூறினார். அதோடு தேமுதிக வழக்கறிஞர் அணி சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் மறு ஓட்டு எண்ணிக்கை கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் இன்னும் தேர்தல் ஆணையம் எந்த முடிவையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் vijaya prabhakaran டெல்லி சென்றார். டெல்லியில் நேற்று முன்தினம் மாலை vijaya prabhakaran தேர்தல் ஆணையரை சந்தித்து மனு அளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த vijaya prabhakaran அவர்கள், விருதுநகர் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி நடந்துள்ளது, இது தொடர்பான உரிய ஆதாரங்களையும் வழங்கியுள்ளோம். மனு மீது ஒரு வாரத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என இந்திய தலைமை தேர்தல் அதிகாரி உறுதியளித்துள்ளார் என தெரிவித்தார். அதேபோல் விஜய பிரபாகரனின் மனுவை பரிசீலனை செய்து தேர்தல் ஆணையம் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கும். இதனால் விருதுநகர் லோக்சபா தொகுதியில் மறு ஓட்டு எண்ணிக்கைக்கு உத்தரவிடப்படுமா? அப்படி உத்தரவிட்டால் ரிசல்ட் மாறுமா? அல்லது மீண்டும் manickam thahoor வெற்றி பெறுவாரா? இல்லை என்றால் vijaya prabhakaran வெற்றி பெறுவாரா என்பது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.